அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் தொகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை விரிவாக விளக்கம் செய்தவர் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் கடந்த 3/2/1980 முதல் 22/6/1980 வரை தயாவிசார தொடர் சொற்பொழிவுகளை நடத்தியுள்ளார்கள். அந்த தொடர் சொற்பொழிவுகளை காந்திமதி அம்மா ஆசிரியை அவர்கள் பெருந்தயவு முயற்சியால் குறிப்புகள் முழுமையாக எடுத்து தயாநிதி சுவாமிகளே சரிபார்த்து தந்த அந்த குறிப்புகள் அடங்கிய தொகுப்பு நூல் தயாவிசாரம் தொகுப்பு 2 என்று வெளியாகியுள்ளது. அதில் இதுவரை 10 அத்தியாயங்கள் அன்பர்களின் தகவலுக்காக ஒலி வடிவிலே தரப்பட்டன. இன்று 11வது அத்தியாயம் சிறு மா மனிதன். சொற்பொழிவு நிகழ்த்திய நாள் 20/4/1980. இன்றைய தலைப்பு சிறு மா மனிதன் என்பதாகும். சிறு என்பதற்கு சிறியது என்றும் மா என்றால் பெரியது என்றும் பொருள்படும். மற்றொன்று சிறு என்றால் அணு அளவிற்குரியது என்றும் மா என்றால் அகண்ட ஆகாச பெருவெளியை குறிக்கின்றது என்றும் பொருள்படும். சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாகவே இவ்வாரமும் சிறு மா மனிதன் என்ற தலைப்பின் கீழ் பொருள் காணுவோம். அணு என்பது அருட்பெரும் ஜோதியாக எங்கும் நிறைந்துள்ள கடவுள் உண்மை எல்லா இடங்களிலும் எல்லா பொருள்களிலும் நிறைந்து பல வகை தோற்றம் கொண்டு விளங்குகின்றதாம். அனாதிகாலம் தொட்டே இவ்வுலகம், உயிர்கள், பொருள்கள் அனைத்தும் தோன்றுவதற்கு முன்னும் அருட்பெருஞ்சோதி உள்ளது, இருந்தது என்பதை அருளால் அறிகிறோம். அணு அளவாக உள்ள ஜோதியானது அகண்ட வெளி முழுவதும் நிறைந்துள்ளது. அகண்ட வெளியில் அனாதியாக ஆகாசபூதமே நிறைந்துள்ளது. அவ்வாகாசம்தான் எல்லா உருவங்களுக்கும் காரணமாகும். உருவ நிலையில் அண்டங்கள், பிண்டங்கள், உயிர் வடிவங்கள், ஆன்ம அணுக்கள் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்துள்ளது ஆகாசமே ஆகும். அடுத்து அவ்வாகாசத்தோடு அதன் தன்மையாக நீக்கமற கலந்திருந்து சிற்றசைவு முதல் பேர் இயக்கம் வரை உண்டு பண்ணுகின்ற வாயு சக்தியும் உண்டாகிறது. விண் அணுவின் அசைவே காற்றாக வெளிப்படுகின்றது. காற்றின் செயலால் உண்டாவது தீ.
இக்காற்றினால் ஒலியும் ஒளியும் பிறக்கின்றன. எனவே ஆகாச வெளியில் காற்றும் காற்றின் இயக்கம் வெப்பமாக வெளிப்பட்டு ஒவ்வொரு அணுவுக்குள்ளும் இடையிலும் ஒளி விளக்கம் ஏற்படுத்தி கொண்டு விளங்குவதும் அருட்பெருஞ்சோதியே ஆகும். தீயின் ஆற்றலால் நீர் உண்டாகிறது. நீரில் H2O hydrogen 2 பங்கும் ஆக்சிஜன் 1 பங்கும் உள்ளதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதற்கு மேல் நீரில் என்ன இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. உலகில் உயிர் வாழ்வதற்கும் அருள் அனுபவம் பெறுவதற்கும் நீர் அவசியமாகிறது. நீர் அணுவின் நடுநிலையிலிருந்தே மண் அணு தோன்றியது. மண் அணுக்கள் பல பல சேர்ந்து வேறு வேறு பண்டங்களாயும் உயிர் பிண்டங்களாயும் பிண்ட வடிவங்களாயும் விளங்குகின்றது. மண் அணுவிலிருந்து தாவரங்கள் முதலாக மனிதன் தோன்றுகிறான். தாவரங்கள் தோன்றுகின்றன, வளர்கின்றன, அழிந்து விடுகின்றன. விலங்குகளும் தோன்றி வளர்ந்து முடிவில் அழிந்தும் விடுகின்றன. ஆனால் இம்மனித பிறப்பு மட்டும் இவ்வாறு இருப்பதில்லை. ஆன்ம அணுவின் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி தாவரங்கள் விலங்குகளிடம் ஒரே மாதிரியாக காணப்படுகின்றன. பல கோடி நூற்றாண்டுகள் ஆனாலும் அவைகளின் தன்மைகள் மாறுவதில்லை. உதாரணமாக பறவைகள் தம் அலகினால் பற்களையும் குச்சிகளையும் வைத்து அழகாக கூடு கட்டுகின்றன. அவற்றைப் போல் மனிதனால் கட்ட முடியாது. தூக்கணாங்குருவி தன் அலகினால் பற்களின் மூலம் அழகான கூடு கட்டி கொள்ளும். அது ஊஞ்சலை போன்று தொங்கி விளையாடி கொண்டிருக்கும். ஆனால் மனிதனது அறிவு வளர்ச்சி அடைய அடைய அவனது எண்ணங்கள் மாறுகின்றன. மனிதன் முதன் முதலில் குடிசைகளிலும் மண்ணால் எழுப்பப்பட்ட வீடுகளிலும் வசித்தான். பின் செங்கல் சிமெண்டினால் வீடுகள் கட்டப்பட்டன. முதலில் 2 அடுக்கு மாடிகளாக இருந்த வீடுகள் காலத்திற்கேற்ப 20-50 அடுக்குகளாகவும் அமெரிக்கா போன்ற நகரங்களில் 100 அடுக்குகள் கொண்ட கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. எனவே மனிதனின் அறிவு வளர்ந்து கொண்டே உள்ளது. ஆனால் அகமிருந்த ஆண்டவன் ஒளியை அவர்கள் காணவில்லை. இந்த அணு ஒளியும் அதன் சிறப்பான அருள் ஆற்றலும் எப்படி மனிதனிடத்தில் தோன்றியது? எல்லா ஒலிகளுக்கும் ஆதாரம் ஓம் என்னும் பிரணவமே. இந்த ஓம் என்பது உயிர் சக்தியாக விளங்குகிறது. ஓம் என்பது அ ப்ளஸ் உ ப்ளஸ் இம் என்று பிரிக்கப்பட்டுள்ளது. அ என்பது தமிழில் 8 என்ற எண்ணை குறிக்கும், உ என்பது 2 என்ற எண்ணையும், இம் என்பது 6ஆகவும் குறிக்கப்படுகிறது.
எனவே உடல் எண்சாண் அளவை குறிக்கிறது. அகரம் எண்சாண் உடலாய் இருக்கின்றது. உகரம் வான்வெளி நிரம்பிய காற்றின் கூறாய் கடவுளின் சக்தியாகிய அருள் ஆற்றலாய் இருந்து யாவுமாய் விளங்குகின்றதாம். எனவே ஆன்ம சிற்றணுவினின்று உயிரும் உடம்பும் விளைவு கொண்டிருத்தலின் உகர உயிர் குறிக்கும் இரண்டும் அகர எண்சான் உடல் குறிக்கும் எட்டும் கூட்டி பத்தாகிய யகரமாய் கொள்ளக்கூடும். இதனால் ஆன்மாவை யகர வடிவாய் குறிக்கின்றனர். அன்றியும் ஆன்மா உயிருடம்பாய் புறத்தே விரிந்து விளங்குகின்றதோடு மெய்யறிவு ஒளியை மகர மெய்யாக கொண்டுள்ளதாம். அ பிளஸ் உ பிளஸ் இம் கொண்ட ஓம் ஆக குறிப்பது வழக்கம். ஓம் ஒலியின் அடிப்படையிலேயே தோன்றியவை வேதங்கள். மனிதனின் அறிவு அனுபவத்தால் அறியப்பட்ட கடவுள் உண்மை வேதங்கள் வடிவில் சொல்லப்பட்டன. வேதங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வணம் என நான்கு வகைப்படும். அகரம் ரிக் வேதம், உகரம் யஜுர்வேதம், மகரம் சாமவேதம். அதர்வண வேதம் மந்திரங்கள் நிரம்பியது. இதன் அடிப்படையும் ஓம் என்னும் பிரணவ ஒலியாகும். இவ்வேதங்கள் காட்டிய வழிகளில் மனிதர்கள் நிலையான வாழ்வு பெறவில்லை. வேதங்கள் தோன்றிய காலத்து பல மதங்களும் பல மார்க்கங்களும் தோன்றின. பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், புத்த மார்க்கம், புத்த மதம், ஜைன மதங்கள் தோன்றின. இம்மார்க்கங்களும் மனிதன் நிலையான இன்பம் பெற வழிகள் செய்யவில்லை. புத்த மதத்திலும் ஜைன மதத்திலும் வினைகளுக்கு ஏற்ப பிறவிகள் உண்டு என்றும், நல்வினை செய்தவர் நன்மை அடைவர், தீவினை செய்தவர் தீமை அடைவர், வினைகளுக்கு தகுந்தவாறு இப்பிறப்பில் இன்பமும் துன்பமும் அனுபவிக்கின்றனர் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் அகம் புறம் என வேறுபடுத்தினர். ஆன்மா அழிவற்றது, எங்கும் நிறைந்துள்ள இறைவனை காண இவ்வுடல் ஒரு தடையாக உள்ளது. உடல் நீங்கிவிட்டால் இறைவனை அடைந்து விட முடியும் என்று நம்பினார்கள் பல முன்னோர்கள். செயற்கரிய சித்திகளைச் செய்தும் அற்புதங்களைச் செய்தும் முடிவில் உடற்பற்றினை நீக்கி சமாதி நிலை அடைந்தனர். உடல் அழிந்து அழிந்து ஆன்மா பல பிறப்புகளை அடைந்து வருகிறது. இதனால் யாதொரு பயனும் இல்லை. ஆன்மா பல பிறவிகள் எடுத்தாலும் உண்மையான கடவுள் உண்மை ஒரு மனதோடு அகமிருந்து கண்டு அதுவாகி சத்துவிசாரத்துடனும் பரோபகாரத்துடனும் வாழ முற்பட்டால் கடவுள் நிலையை அடைய முடியும். அழியாத பேரின்ப நிலையை அடைய முடியும். அணுவினுக்களவுள்ள, அதாவது அணு அளவு உள்ள ஜோதியை நாம் கண்டுகொள்ள முடியும். அருட்பெரும் ஜோதியின் தோற்றமும் தன்மையும் நிலையும் விளக்கமும் அனுபவமும் எப்படி எல்லாம் இருக்கின்றன என்பதை நம் திருவருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகின்றார். பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. இந்த அருட்பெருஞ்சோதி பெரியது என்று சொல்லிவிடலாம். பெரியது என்றால் எவ்வளவு பெரியது? அதற்கு ஒப்பு உவமையாக எதை சுட்டிக்காட்ட முடியும்?
எதையுமே உவமித்து அளவுபடுத்தி கூற முடியாதாம். இப்பிரபஞ்சத்தின் அளவை விட மிக பெரிது நம் அருட்பெருஞ்சோதி எனலாம். மகா பிரபஞ்சத்தின் எல்லை அளவை கணக்கிட்டு கூற முடியாது. அப்பேரெல்லைக்கும் அதீதமாய் விளங்கி நின்று ஆள்கின்றது நம் இறை பெருஞ்சோதியாம். இனி சிறிதினும் சிறிதாய் உள்ளதும் நம் ஜோதியே என கூறப்படுகின்றது. அரிதினும் அரியது என்றால் அருமையானது, சிறந்தது என்றும், இவ்வருட்பெருஞ்சோதியே யாவுமாய் எங்கும் நிறைந்துள்ளது என்றும் குறிப்பிடுகின்றார். சுத்த சத்விசாரத்தின் மூலம் அருள் நிலை நின்று உணர்ந்து அதுவாகி ஆகிவிட முடியும் என வழிகாட்டியுள்ளார். இந்த இறை உண்மை அனுபவம் உண்டாவதற்காகவே மனித உருவம் ஓங்கார தத்துவம் முழுமையும் பெற்றுள்ளது. தாவரங்களின் கரு, பிராணிகளின் கரு, பறவைகளின் முட்டையில் வளரும் கரு, மனிதன் கருவில் சிருஷ்டியில் ஓங்கார வடிவமே உடையதாக உள்ளது. ஆண் சத்தும் பெண் சத்தும் முதலில் உருவாகும் கருப்பிண்டம் தொடக்கத்தில் சிறிய ஒளியாய் தோன்றி பின் அது உயிர் உடம்பின் வளர்ச்சியை பெற்று உலகில் குழந்தையாக பிறக்கிறது. இந்த ஆன்மாவை இதுவரை எத்தனையோ உடல்கள் சூழ்ந்தும் தோன்றியும் மறைந்தும் கொண்டே உள்ளன. இப்பொழுது கிடைத்துள்ள மனித பிறவியில் நாம் நிலையான இன்ப வாழ்வான மரணமிலா பெருவாழ்வை பெற வேண்டும். இதற்கு சத்விசாரம் தேவைப்படுகிறது. சத்விசாரத்தால் கடவுளை அறிந்து உணர்ந்து அதுவாகி பின் பரோபகார வாழ்வால் அந்நிலை மாறாமல் வாழ்ந்தால்தான் மரணமிலா பெருவாழ்வை பெற முடியும். எனவே அகத்தை சிற்சபை என்றும் புறத்தை பொற்சபை என்றும் குறிப்பிடுகின்றார். இரண்டும் ஒன்றாகி அருட்பெரும் ஜோதியின் அருள் தன்மையால் ஆன்ம ஒளியைக் கண்டு உணர்ந்து அதுவாகி அருள் உணர்வோடு வாழும்போது உடல் சுத்த உடலாகவும் அறிவு அருள் ஞானமாகவும் மாறுகிறது. இதனையே சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாச்சு என்று வள்ளலார் கூறுகின்றார். இவ்வருள் நிலை பெறாது மக்கள் முதன் முதலில் உடலை வெறுத்து ஒதுக்கினர். உடல் அழிந்துவிட்டால் கடவுள் நிலையை அடைந்து விட முடியும் என நாம் எண்ணினர். பழைய வேதாந்த வித்தகர்கள் அயம் ஆத்மா பிரம்மம், பிரக்ஞானம் பிரம்மம் என்ற வேதாந்த மகா வாக்கியங்களை நெடுநாட் பயின்றும் பாவித்தும் அந்த பிரம்மானுபவத்தோடு வாழாது கடந்து சென்றனராம். இது மட்டுமல்லாமல் சிலர் இறந்தவர்களின் ஆவியை பற்றியும் ஆராய்ந்துள்ளனர். அது எங்கெங்கு என்னென்ன பிறவிகள் அடைந்துள்ளது என்றும் ஆராய்ந்து கூறுகின்றனர். இதனால் யாதொரு பயனுமில்லை. அழிந்த தேகத்தை பற்றி ஆராய்ச்சி செய்வது அழிவுக்கே காரணமாகும். எனவே வள்ளலார் அழியாத நித்திய இன்ப வாழ்வு அடைய, மரணமில்லா பெருவாழ்வு அடைய சன்மார்க்கத்தை தோற்றுவித்தார். அருட்பெரும் ஜோதிபதியே யாவற்றிற்கும் உள்ளொளியாய் இருந்து தன் உண்மையை வெளிப்படுத்தல் பொருட்டு கடவுள் உண்மையை குறித்து காட்டுவதே நம் அருட்பாவின் பெருமையாகும். இந்த பா நம்மில் சிறநடு விளங்கும் பகர வடிவ கடவுள் ஜோதி நிலையையும் அதன் புறஞ்சூழ்ந்த தேகாதி பிரபஞ்சம் முழுவதையும் காட்டுகின்றதாம்.
பொறுமையினால் உள்ளிருக்கும் ஒளியை நினைந்து அதுவாகி தயவினால் வாழ்வு நடத்தினால் அருட்பாவின் அனுபவ பயன் கிடைக்கப்பெறுவது திண்ணம். எனவே அருள் ஒளியின் அருளால் திருவருள் உண்மையை உள்ளவாறு உணர்த்தி அத்தோடு மனிதனை ஒன்றுபடுத்தி வைக்கும் குறிக்கோள் கொண்டு விளங்குகின்றது. இதனால்தான் வள்ளலாரின் பாக்களை மட்டும் திரு அருட்பா என்று சிறப்புடன் ஏற்றுக்கொண்டுள்ளனர். அருள் உண்மையை குறித்து மெய்யான சான்று தரவும் தானே அவ்வருள் நிலை பெற்று நின்று உதவவும் நம் வள்ளலார் வந்துள்ளார். அவர் தந்த திருஅருட்பாவின் துணை கொண்டு உண்மையை பெறலாம். மனிதனுக்கு புற உடம்பு மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். மெய்யறிவு நிரம்ப பெறாதவர்கள், விசாரம் இல்லாதவர்கள் புறத்தோற்ற வடிவத்தையே மனிதனாக கருதினார்கள். சிலரை மதித்தனர், சிலரை வெறுத்தனர். ஆனால் புற வடிவ தோற்றத்தை வைத்துக்கொண்டு எவரையும் விரும்பவோ வெறுக்கவோ கூடாது என்று கூறுகிறார் நம் வள்ளல் பெருமான். அவரது சித்து வேலைகளையும் அவருடைய ஆற்றலையும் மதித்து வந்தனர் அவருடைய சீடர்கள். அவரிடம் உபதேசம் பெறவும் ஆசிகள் பெறவும் விரும்பினர். அவருடைய சீடர்களில் வேலாயுத முதலியார், டாக்டர் சண்முகம் பிள்ளை என்பவர்கள் முக்கியமானவர்கள். இவர்களுடைய நோக்கத்தை அறிந்தார் வள்ளல் பெருமான். வள்ளலார் 1867 அருள் அனுபவம் பெற்றார். இந்த அருள் அனுபவம் பெற்ற பிறகு தாம் பெற்ற அனுபவ சித்தியை மக்களுக்கு வழங்குவதற்காக சாகாக்கலை நிலையத்தையும் கடவுளை உணர்ந்து அறிவதற்கு சத்தியஞான சபையையும் வள்ளலார் தோற்றுவித்தார். அந்நாளில் சாகா கல்வியை கற்றுக்கொள்ள யாரும் முன்வரவில்லை. எனவே சாகாக்கலை நிலையத்தை வள்ளலார் மூடிவிட்டார். கடையை திறந்தேன் கொள்வாரில்லை, கட்டிவிட்டேன் என்று வள்ளலார் சொல்லியிருக்கிறார். திருவருட்பிரகாச வள்ளலாரின் அருட்செயலால் எல்லோரிடத்திலும் அருட்பெரும் ஜோதியை காணும் பக்குவம் இப்போது ஏற்படத் தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு ஆன்ம அணுவிலும் அவராக நிறைந்து அருட்சக்தியை ஒவ்வொருவருக்கும் வழங்கி வருகின்றார். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்கும் நிறைந்துள்ள பரம்பொருளாக விளங்குகின்றார். இவ்வுண்மையை தென்னாட்டவர்கள் இப்போது அறிந்துள்ளனர், அறியவும் முற்பட்டுள்ளனர். வடநாட்டில் ராமாயணம் மிகவும் சிறப்பாக போற்றப்பட்டுள்ளது. வால்மீகி முனிவரால் இயற்றப்பட்ட ராமாயணத்தில் ராமன் தெய்வ வடிவு உடையவன் அல்லன். ஆகையால் வட இந்தியாவில், அதாவது 1980இல் இராமனுக்கென்று ஒரு கோவிலும் இல்லை. தென்னிந்தியாவில் ராமனுக்கென்று கோவில்கள் பல உள்ளன. கம்பராமாயணத்தில் ராமன் ஒரு அவதார புருஷராக தோன்றுகிறான். இது கம்பனின் கற்பனை தரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அவதார புருஷராக தோன்றிய ராமனின் முடிவு நிலை என்ன? அதை பற்றி நிச்சயமாக கூறுவதற்கு ஒன்றுமில்லை. இவ்வாறு முடிவில் அழிந்துவிடும் நிலையை பெற்றுள்ளனர் யாவரும். எனவே அழியாத பேரின்ப நிலை அடைய, இன்ப துன்பங்கள் மாற நாம் தயவு வாழ்வை மேற்கொள்ள வேண்டும். நம்முள்ளே சரணட சிற்றம்பலத்தை உச்சிக்கு கீழே உள் நாவிற்கு மேலே பகர வடிவ பீடத்தில் அமைந்துள்ள ஒளியை காண வேண்டும். மன ஓர்மையுடன் சத்விசாரத்துடன் கூடிய வாழ்வை மேற்கொள்ள வேண்டும். தயவு வழியில் நின்று அருளே நாமாகவும் நாமே அருளாகவும் மாற வேண்டும்.
எனவே வள்ளலார் எல்லோர் உள்ளத்தும் நிறைந்துள்ளார். அவரவருக்கு வேண்டியதை அவர் அவ்வப்பொழுது வெளிப்படுத்துகின்றார். தயவு வழியில் நாமும் சென்று அவரின் அருளினால் எல்லா நலனும் அடைவோமாக. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.